ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்காக யோபு 22ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் இப்படி சொல்கிறது: நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர், அக்கிரமத்தை உமது கூடாரத்திற்கு தூரமாக்குவீர் என்கிற வசனத்தின்படி ஆண்டவருடைய அன்புக்கு, ஆண்டவருடைய இரக்கத்திற்கு நாம் தயவு பெற்றிருக்கிறோம். ஆண்டவருடைய அன்பை அறிந்து தூரமாய் நாம் கடந்து போயிருப்போமானால், எந்தெந்த இடத்திலே கர்த்தருடைய அன்பை விட்டு, கர்த்தர் நமக்காக செய்திருக்கிற தியாகங்களை மறந்து தூரமாய் இன்றைக்கு நாம் அவரை விட்டு பயணித்து கொண்டிருக்கிற, அவரை விட்டு தூரமாய் கடந்து போய் கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்காக ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர். எந்தெந்த இடங்களிலே தோற்றுப்போன நிலைமையோடு, பல இன்னல்களோடு, தோல்விதான் அதிகமாய் நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவருடைய அன்பு உங்களை அதிகமாய் பாரப்படுத்துகிறது. நீங்கள் ஆண்டவரிடத்தில், தகப்பனிடத்தில் நாம் திரும்பினால் நாம் கட்டப்படுவோம், நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். மேன்மையான ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு ஆண்டவர் விரும்புகிற ஒன்று, நம்முடைய தகப்பன் விரும்புகிறதெல்லாம் அவரிடத்தில் வரும் பொழுது தகப்பன் நமக்கு வேண்டியது எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார். நாம் இழந்த அத்தனையும் மீண்டும் கட்டி எழுப்பி நமக்கான காரியங்களை செய்து கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். அக்கிரமம் நம்முடைய கூடாரத்துக்கு தூரமாக்குவார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை இன்னலையும் எல்லா துன்பங்களையும் கர்த்தர் தூரமாக்கி உங்களுக்கான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தந்து அலங்கரிப்பார். மீண்டும் கட்டி எழுப்ப பண்ணுவார். கட்டி எழுப்பி உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், உன்னதங்களில் வைத்து உங்களை அழகு பார்ப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.